இதை படிச்சுட்டு நிறைய ஆப்தமாலஜிஸ்ட், ஏன்னா கண்ணு வந்து ஆப்தமாலஜிக்கல் சயின்ஸ், கண் சம்பந்தமான மருத்துவ அறிவியல் அது.
ஆ சரி, ஆ ஆ
அதை படிச்சுட்டு எனக்கு ரொம்ப பாராட்டாங்க. ஏன்னா அவங்க டே டு டே இதில் பார்க்குற ஒரு இது, ஒரு கிளக்கோமானா என்ன, எவ்வளவு ப்ரெஷர் இருந்தால் அது கிளக்கோமா ஆகும், அந்த கண்ணை தொட்டு பார்த்தா எப்படி இருக்கும், அதுமாரி தொட்டு பார்த்த கண்ணுக்கு அடுத்த வகையெல்லாம் என்ன டெஸ்ட் பண்ணணும், அதை கண்டுக்காமல் விட்டால் என்ன பாதிப்பை கொடுக்கும், அதுக்கு என்ன நாம் இப்போ பண்ணுற அந்த இப்போ சிகிச்சை முறை, இதெல்லாம் வந்து ஏறக்குறைய இந்த ஒரு இதில் வந்து நல்லா சொல்லியிருக்கேன்.
ம் ஓ ம் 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 அருமை அருமை.
நான் இப்போ வந்து நீங்கள் இந்த கண்ணே கலைமானே என் உறுப்புகளின் பெருமானே, என்ன அது ஒரு பெரிய வேர்டு இல்லைங்க, பெருமானே, பெருமாள் பெருமாள் இருக்கிற அத்தனை உறுப்புலையுமே கண்ணு மட்டும் இல்லைன்னு வச்சுங்க, நோ விஷன் நோ மிஷன் இல்லையா, அந்த விஷனை கொடுக்குற என்னுடைய பெருமானே, கண்ணுள் ஊறும் சுனை நீரே.
ஆ கரெக்ட் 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 கரெக்ட். ம் ம் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ம்
அடுத்தது சப்ஜெக்டுக்கு போயிட்டோம்.
ம் ம் ம்
அந்த கண்ணுக்குள்ள ஊறுற அந்த விட்ரஸ் ஹியூமருங்கிறது தான் இந்த கிளக்கோமாவுக்கு ப்ரெஷரை அதிகப்படுத்துகிற ஒரு நீர்.
ம் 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 ம்
அக்குவஸ் ஹியூமர் எனும் சாரே. இதை நான் வந்து மெடிக்கல் டைம் அதுக்கு என்ன யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். அந்த கண்ணில் ஊறும் சுனை நீரே அக்குவஸ் ஹியூமர் எனும் சாரே.
சரி. ம் ஆ
சாறுன்னு நம்ம சொல்றோம்ல, கருப்பஞ்சாறு, பழச்சாறு, அந்த இதை அதில் ஃபியூஸ் பண்ணும் போதில் படிக்கிறவங்களுக்கு அதனுடைய தாக்கம் வந்து நல்லா தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
ஸோ கண்ணே கலைமானே என் உறுப்புகளின் பெருமானே கண்ணில் ஊறும் சுனை நீரே அக்குவஸ் ஹியூமர் எனும் சாரே. அக்குவஸ் ஹியூமருங்கிறது அந்த கண்ணுக்குள்ள சுரக்கிற அந்த இது. இதுல என்ன வருதுன்னாங்க, இந்த கோராய்டு ஊற்றில் உருவாகி, கோராய்டு பிளெக்சஸ்னு உள்ள கண்ணுக்குள்ள, இதெல்லாம் science, pure medical science. Choroid plexus, aqueous humour, இதெல்லாம் மெடிக்கல் சயின்ஸ். இதை நம்ம வந்து கவி நடையில் சொல்லும் முதல்ல கோராய்டு ஊற்றில் உருவாகி, ஊற்றுனா அந்த தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கிறது, அந்த கோராய்டு பிளெக்சஸ்லேருந்து அக்யூஸ் ஹியூமர் வந்து செக்ரீட் ஆகும்.
ம் ம்
விட்ரஸ் மலைச்சரிவில் நிதமோடி.
ஆ
விட்ரஸ் விட்ரஸ்ங்கிறது நம்ம கண்ணுனுடைய ஒரு டீப்பர் போர்ஷன்.
ஓகே.
வெளியில கருவிழி பார்க்குறோம், அதுக்குள்ள வந்து லென்ஸ் இருக்கும், பின்னாடி விட்ரஸ்னு ஒரு பால் மாதிரி இருக்கும், அதான் மலைச்சாறு.
ஆமாம் ஆமாம். ஓகே.
அந்த விட்ரஸ் மலைச்சாறில் நிதம் ஓடி ஐரிஷ் கால்வாய் வழி உடலெனும் கடலில் சேரும். என்ன ஒரு பெரிய கம்பாரிசன்.
ஆ
ஐரிஷ் கால்வாயெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இங்க வந்து கண்ணுக்குள்ள ஐரிஷ்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு.
ஆ ஆ
நம்ம பீப்புள் பாவை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ரெண்டு பக்கம் அந்த இதுல இருக்கிற அந்த இந்த கேமரால இருக்கிற இந்த ஸ்பிங்டர் மேற்கு தான் ஐரிஷ்.
ம் ம்
அந்த ஐரிஸ் கால்வாய் வழி உடல் கடலில் சேரும். அந்த கால்வாய் வழி ஓடி எங்க விட்ரஸ் ஹியூமர் உருவாகுது, அந்த ஐரிஸ் வழியா ஓடி உடலுங்கிற அந்த கடலுக்குள்ள சேருது. இந்த விட்ரஸ் ஹியூமர் வந்து உடல் நீர் கூட போய் சேர்ந்துரும், அதுதான் கடல். ஸோ எங்க கவிஞர் என்ன சொல்றாரு, உடலை வந்து கடல்னு சொல்லி இந்த விட்ரஸ் ஹியூமர் அந்த ஐரிஷ் கனவா வழியா வந்து உடல்ல சேர்ந்துடுதுங்கிறாரு.
ம் ம் அருமை அருமை.
இப்போ வந்து இந்த சயின்ஸு விட்ரஸ் ஹியூமர்னா என்ன, எங்க சுரக்குது, எப்படி போய் கலக்குதுன்னு எழுதிட்டோம். அடுத்தது பாருங்க, கண்ணின் காணல் நீரே. இவ்வளவுலாம் நீருன்னு சொன்னா கூட நீங்க வெளியில இருந்து பார்த்தா எதுவுமே தெரியாது. அது ஒரு காணல் இது மாதிரி தான்.
ம் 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 ம்
காணல் நீர். நம்ம ஒரு ஹைவேல டிரைவ் பண்றோம், இல்லை ஒரு ரிவர் சாண்டுக்கு போறோம்னா தண்ணி எங்கே பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கும் சம்மர்லாம் பார்த்தோம்னா. ஆனா அது காணல், இது காணல் காட்சி.
ஓகே.
அதை தான் கவிஞர் கண்ணின் காணல் நீரே உமது ஓட்டம் தோய்வாகி சுரப்பு அதிகமாயின் எமது கண்ணீரும் செந்நீராகும். என்ன ஒரு டேர்ம் அது.
ம் ம்
ஓட்டம் கம்மியாச்சுன்னா செக்ரீஷன் அதிகமாகிட்டே இருக்கும், உள்ள ஸ்டாக்னேட் ஆகிடும்.
ம் ம்
அப்போ என்ன ஆகும், உங்கள் கண் வந்து பல்ஜ் ஆகும், உள்ளுக்குள்ளே பெயின் இருக்கும்.
கரெக்டு கரெக்டு. ம்
தொட்டாலே கண்ணு வந்து ரொம்ப ஸ்டிஃபாக தெரியும், இந்த சாஃப்ட்னஸ் இருக்காது, பூ மாதிரி இருக்கும் கண்ணு, அந்த ஐபால் பூ பந்து மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
அதை வந்து டேமேஜ் பண்ணுது. உனது ஓட்டம் தோய்வாகி சுரப்பு அதிகமாயின் எமது கண்ணீரும் செந்நீராகும். இந்த கிளக்கோமாங்கிறது எதனால வருதுங்கிறது இதில் சொல்றோம். ஓட்டம் கம்மியாயிட்டு அதிக உற்பத்தி ஆச்சுன்னா கிளக்கோமா வந்துடும்.
ம் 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 அருமை அருமை சார்.
ஸோ அதை தான் இந்த இதில் சொல்றோம். அடுத்தது கவி நடையில அவர் எப்படி கம்பேர் பண்றாரு பாருங்க. பூப்பந்தா இருந்த என் விழிப்பந்தை மட்டை பந்தாக்கிய மர்மம் என்ன? What is the reason, what is the secret?
ah அப்படின்ட்டு.
எப்படி என் கண்ணு ஒரு பூப்பந்து மாதிரி சாஃப்டா இருந்தது, மட்டை பந்துனா என்ன?
ஆஹா.
Cricket பால்.
okay. ஆமா ஆமா
நீங்க பாலை கம்பேர் பண்ண ரொம்ப டிஃபர்னா கிரிக்கெட் பால் மட்டும் தான் கம்பேர் பண்ணணும்.
ஆமா ஆமா.
It's not volleyball, football or badminton ball. So இதுல வந்து இந்த மட்டை பந்துங்கிறது அங்கே கொண்டாந்துருக்கிறது மிகப்பெரிய ஒரு கம்பாரிசன்.
ம் ம்
மட்டை பந்து, கிரிக்கெட்.
அருமை அருமை சார்.